எனக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ இருக்கு, என்னோட எக்ஸ்ரே பார்த்துட்டு டாக்டர் போன் ஆன் போன் இருக்குன்னு சொல்லிட்டாரு, எனக்கு knee replacement surgery பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். டுவெண்ட்டி நைன்டீன்ல நடந்த ஒரு ஸ்டடியில நீ பெயினோ நீ இன்ஜுரியோ இல்லாத நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்களை எடுத்து எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணிருக்காங்க. இதுல அவங்க என்ன பார்த்திருக்காங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு எம்ஆர்ஐல ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிக் சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க எக்ஸ்ரேல இருக்கிற சிம்டம்ஸ்க்கும் உங்க பெயினுக்கும் பெரிய அளவுக்கு கோரிலேஷன் கிடையாது. ஸோ இந்த எக்ஸ்ரே சேஞ்சஸ் நார்மலா ஏஜ் ரிலேட்டட் சேஞ்சஸ்னு சொல்லலாம். அதாவது வயசாக வயசாக நம்ம முடி நரைக்கிற மாதிரி அந்த எக்ஸ்ரேல அந்த சேஞ்சஸ் நடக்குது, அவ்வளவுதான்.
I don't even have a picture of
ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ண பல பேருக்கு நல்ல மார்க்டு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனா டுவெண்ட்டி டுவெல்ல நடந்த ஸ்டடியில நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ten to thirty two percent பேஷண்ட்ஸ்க்கு long term pain இருக்குன்னு சொல்றாங்க. அதுல ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் பேஷண்ட்ஸை எடுத்து ஒரு two to five year follow பண்ணிருக்காங்க. அதுல அவங்களுக்கு after surgery moderate to severe pain இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பெயின் சர்ஜரிக்கு அப்புறம் வந்த இன்ஃபெக்ஷனாலேயோ இல்ல அந்த ப்ராசஸஸ் லூஸ் ஆனனாலேயோ வந்தது கிடையாது. இவங்க எல்லாத்துக்கும் மூட்டே இல்லாத மூட்டுல வலி இருக்கு. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஒரு டிஷ்யூ டேமேஜால மட்டும் நடக்கிறது கிடையாது. இதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்கு. மல்டி ஃபேக்டோரியல் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ நீங்கள் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணுறதா இருந்துச்சுன்னா இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி முடிவெடுங்க.
உங்களுக்கான தனிப்பட்ட முறையில சிகிச்சை அளிச்சு உங்க மூட்டு வலிய முற்றிலும் குணமாக்கிடுவாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பழைய அழகான நடைய மீட்டு தந்துருவாங்க.